Royal Vellore நேயர்கள் அனைவருக்கும் அழகான ஒரு வணக்கம். நம்ம தொடர்ந்து வேலூர்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆட்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா ஆரம் ஸ்டுடியோ மணி. ஸோ இந்த ஆரம் ஸ்டுடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி சலூன்னா இப்படி தான் பண்ணணும். கிட்டத்தட்ட 20 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய பயணங்கள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ ஆரம் ஸ்டுடியோ மணினா யாரு என்ன அப்படின்றத இந்த நிகழ்ச்சி ஃபுல்லாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
Royal Vellore டீம் சார்பாக சந்திக்கிறதுல மகிழ்ச்சியா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். Royal Vellore சேனல் மூலிமா உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுல, உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த ஒரு ஃபீல்டு நீங்க செலக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன?
இந்த ஃபீல்டு வந்து எனக்கு புதுசு, ஆனால் என்னோட பரம்பரைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப பழசு.
ஓ.
என்னோட காலாகாலமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழில் தான் செஞ்சுட்டு வராங்க. இந்த தொழிலில் ஏதாச்சும் ஒரு புதுசாக செய்யணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த ஃபீல்டில் என்னோட திசையை திருப்பி இந்த கண்ணோட்டத்துக்காக வந்திருக்கேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் எல்லாருமே தப்பாக கூட நினைக்கலாம், பட் இந்த வேலை எனக்கு பிடிக்காம தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோட கரியரை.
ம்
ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்னோட லீவ் டைமில் தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணது. அப்பப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா கடைக்கு சண்டே சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சும்மா விளையாடிட்டு இருப்போம், பசங்க கூட சேர்ந்து சுற்றிட்டு இருப்போம் அப்படின்றதுக்காக வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, நீ கடைக்கு போ, கடைக்கு டிஃபன் எடுத்துகிட்டு போ, சாப்பாடு எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு எங்கள் மாமா கடைக்கு அனுப்பிச்சுனாங்க.
ம் ம்
அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான். என்னன்னாக்கா அங்கே வேண்டாம் வெறுப்பாக தான் நிற்பனே. அந்த வேலையை வந்து எனக்கு பிடிக்கிறதுக்கே எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் டிவி மட்டும் பார்த்துட்டே இருப்போம், வேலை செய்யணும்னு தோணவே தோணாது.
ம்
ஆனால் ஒரு காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழில் தான் எனக்கு வந்து இந்த அளவுக்கு நேமை கிரியேட் பண்ணி கொடுத்தது. அன்னைக்கு வேணான்னு சொன்ன தொழில் இன்னைக்கு வேணுன்ற அளவுக்கு பிரபலமாக இருக்குது. எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டே எடுத்திருக்கு. ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் போக போக இது மட்டும்தான் இஷ்டமாக இருக்குது எனக்கு.
சூப்பர். இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்காக மாறி இருக்கீங்க. யாராச்சும் ஒருத்தர் உள்ள என்ட்ரானாம் கூட ஸோ அவங்கள ஒரு அழகுபடுத்தி அவ்வளோ சூப்பராக பண்ணுறீங்க. நாங்கள் லைவ் மேக்கப் பார்த்தோங்கிறது. ஸோ எப்படி நீங்கள் எந்த கல்லூரியில் நீங்கள் முடிச்சிங்க? இந்த பியூட்டியை பற்றி எங்கே நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, எங்கே படிச்சீங்க அப்படின்றத சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக சென்னையில் நான் முடித்தேன் கோர்ஸ் எல்லாம், மேக்கப் கோர்ஸு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஹேர் ஸ்டைலிங் கோர்ஸு எல்லாமே பண்ணாது.
ம்
ஆனால் ஆரம்பம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே சலூன் தான் என்னோட அடிப்படை.
ஓ
அந்த சலூனில் இருந்து தான் என்னோட ஃபீல்டு இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனது. அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா என்னோட கஸ்டமர்னு சொல்ல முடியாது, என்னோட கடவுள்கள் அவங்க தான் எனக்கு இந்த அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னேறினதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணதே அவங்க தான்.
ஓ
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக என்னோட அம்மா அப்பா, என்னை சார்ந்தவங்க, என்னோட நண்பர்கள் எல்லாருமே.
அம்மா அப்பான்னு தனியாகவும் பிரிச்சிட முடியாது.
ம்.
எல்லாருமே எனக்கு வந்து ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட கஸ்டமர்ஸான கடவுள்களும் என்னோட ஃபேமிலியில் சேர்ந்தவங்க தான். அதனால வந்து இவங்க யாருமே என்னைக்கும் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் மறக்க முடியாது, மறக்கவும் மாட்டேன்.
ஓகே, இப்போ சென்னையில் படித்து முடிச்சாச்சு. சென்னை கோயம்புத்தூர்லலாம் படிச்சிங்கன்னு சொன்னீங்க. ஸோ படித்ததுக்கு அப்புறமா ஜாப்னு ஸ்ட்ரெயிட்டாக இங்கே தான் வந்தீங்களா? வெள்ளூருக்கு தான் வந்தீங்களா இல்லை?
இல்லை, நான் ஜாபுக்குன்னு வந்தது பார்த்தீங்கன்னாக்கா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய பெரிய லீடிங் சலூன்ஸ், அந்த லீடிங் சலூன்ஸில் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சலூன்ஸுமே ஒரு 5 இயர்ஸு 7 இயர்ஸு அந்த மாதிரி சர்வீஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அங்கே க்ரோத் என்னோட ஸ்கில்லை டெவலப் பண்ணி அதுக்கப்புறமா தான் நான் வந்து எவ்வளோ நாள் தான் நம்ம பிராண்டடில் ஒர்க் பண்ணுறது, நம்ம ஒரு புது பிராண்டாக ஒர்க் பண்ணணும், நம்ம ஒரு புது பிராண்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் என்னோட சலூனை என் நேமில் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ. ம் ம்
அதாவது hair M studio. Hair for உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஹேர் தான் நம்மள எல்லாமே. எம் ஸ்டுடியோ, எம்னாக்கா மேக்ஸிமம் ஹேர் எம் ஸ்டுடியோன்னு சொல்கிறத விட எம் ஸ்டுடியோன்னு தான் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். அது வந்து எல்லாருக்குமே காலங்காலமாக இப்போ முக்கால்வாசி ஒரு 8 வருஷமாக என்னோட சலூன் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
அது ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. எனக்கு எல்லாமே ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஹேட்ஸ்அப், நீங்களும் எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நான் எந்த ஒரு ப்ரொமோஷனும் பண்ணதில்லை, பட் பண்ணணும்னு தோணல.
ம்.
பட் நீங்கள் எல்லாருமே சொல்கிறதுனால நான் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர். ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி நாங்கள் பார்த்தோம். நாங்களே லைவாகவே வந்தோம்ல. இப்போ ஒரு பியூட்டிஷியன் ஒன்று பண்ணீங்க, அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணீங்க. தனித்தனியாக கேர் எடுத்து சொன்ன மாதிரி கஸ்டமருக்கிட்டெல்லாம் ஒரு அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குது. எல்லாருக்கிட்டையும் அவ்வளோ க்ளோஸாக இருக்கீங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒரு ஃபேமிலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவருடைய காண்டாக்டில் எத்தனை நம்பர் இருக்குங்க கொஞ்சம் சொல்லுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 13,500 நம்பர் கிட்ட இருக்கு.
பா, பயங்கர எப்பவுமே பிஸியாகவே இருப்பீங்களோ உங்கள் ஷாப் பண்ண வந்தா?
பிஸியெல்லாம் இருக்க மாட்டேன், கஸ்டமர் எப்பயுமே இருந்துகிட்டே இருப்பாங்க, அதனால நான் பிஸியாகவே இருக்கிறேன்.
ம். பிஸியாகவே இருப்பீங்க.
அதுதான் உண்மை.
ஓகே, சூப்பர். ம்
நான் பிஸியெல்லாம் இல்லை, ஜாலியாக இருப்பேன் எப்பயுமே. ஒர்க் டைமில் நம்ம அது ஒர்க்குன்னு பார்க்கக்கூடாது.
ம்
நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட அது ஒரு கலை, அதை எல்லாருமே வந்து ஃபீல் பண்ண முடியாது.
ம்.
நம்ம ஃபீல் பண்ண கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் அது வந்து ஒரு ஹேர் கட்டு, ஒரு ஃபேஷியலு, ஒரு பியர்ட் ட்ரிம்மு, ஒரு கலரு அப்படி தான் நினைப்பாங்க, ஒரு மேக்கப்னு தான் நினைப்பாங்க. பட் நான் வந்து எனக்கு நான் பண்ணுற விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கணும், நான் பண்ணுறதுனால கஸ்டமருக்கு கண்டிப்பாக பிடிக்கணும். அந்த லெவல் தான் நம்ம இறங்கி வேலை செய்யணும். அப்போ வந்து ஒரு ஒரு விஷயமும் நம்ம பார்த்து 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 பண்ணும்போது அது எனக்காக பண்ணுறேன் அப்படின்னு உள்வாங்கி பண்ணால் மட்டும்தான் நம்ம அதை கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணவே முடியும். அதே மாதிரி கஸ்டமரோட தேவைகள் அவங்களோட கண்ணை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஓரளவுக்கு ஃபீல் பண்ண முடியும், அவங்கள ஓரளவுக்கு கேட்ச் பண்ணிக்கலாம். அவங்க என்ன தேவை கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் கொடுக்கணும், அவங்களோட ஃபேஸ் ஷேப்பு, ஹேர் ஸ்ட்ரக்சரு, அவங்களோட பாடி ஷேப்பு, அவங்களோட ப்ரொஃபஷன் என்ன, இதெல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு புது விஷயத்தை அவங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அது பியர்ட் ட்ரிம்மிங்காக இருந்தாலும் சரி, பியர்ட் ஷேப்பிங்காக இருந்தாலும் சரி, ஒரு ஹேர் கட்டு, ஒரு ஹேர் ஸ்டைலிங், ஒரு மேக்கப்பு, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு செலக்ட் பண்ணுறது அவங்களும் கேரி பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு பண்ணிடுவோம். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் சலூனில் பண்ணுவோம். சலூனில் பண்ணும்போது இங்கே நல்லா இருக்கு, வீட்டுக்கு போயிட்டு குளிச்சு முடிச்ச உடனே டோட்டலாக போயிட்டு ஸ்பாயில் ஆயிடுது, இப்படிதான் எல்லாருமே சொல்லுவாங்க.
ம் ம்
நீங்களும் அந்த மாதிரி கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
ம்
அந்த ஃபீல் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. ரீசன் என்னன்னா, நம்ம இதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாலும் எப்படி இருக்கும், எப்படி அதை கேரி பண்ணணும், அதுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம், நெக்ஸ்ட் வந்து அதை எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், எவ்வளோ நாளுக்கு ஒன்ஸ் ஹேர் கட்டாக பண்ணணும், ட்ரிம் பண்ணுறதா எப்படின்ட்டு நம்ம பிஃபோராகவே எல்லாமே அவங்களுக்கு கன்சல்டேஷன்லேயே சொல்லிடணும்.
ம் சூப்பர். எம் ஸ்டுடியோ என்னென்ன பண்றீங்க? மென்ஸுக்கு என்ன இருக்கு, உமன்ஸ்க்கு என்ன இருக்கு அப்படின்றத மக்களுக்கு சொல்லுங்க.
நம்ம சலூனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா hair cut, hair styling, colouring, hair spa, hair treatments, skin care, அதுக்கடுத்தது makeup, keratin, smoothening, colouring, highlights, அதுக்கடுத்தது பெடிக்யூர், மெனிக்யூர், உங்களுக்கு மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் எல்லா சர்வீஸுமே அவைலபிள் இங்கே.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன கேட்க போறோம்னா, நிறைய இந்த கிளாஸஸ் எல்லாம் சொன்னீங்களே, பியூட்டி கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை பத்தி சொன்னீங்கன்னா நிறைய இதை கத்துக்கிறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும்ல, சொல்லுங்க.
ஆமாம், இப்போ கிளாஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரியவங்க வந்து அப்போவே சொல்லியிருப்பாங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கு இல்லை ஒற்றுக்கொள்ளுன்ட்டு. அதை எப்பயுமே நம்ம மைண்டில் வச்சிருந்தா எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அதை மட்டும் நம்ம எப்பயுமே மைண்டில் வச்சுக்கணும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பிடிச்ச வேலையை மட்டும் செய்யுங்க. அப்பதான் உங்களோட கரியர்ல நீங்க ஃபீல் பண்ணி நீங்க தேவையான உங்களோட இலக்கு அடைய முடியும். அது வரைக்கும் நீங்க உழைச்சிட்டே தான் இருக்கணும். அது வரைக்கும் நீங்க எந்த ஒரு காரணத்துக்காகவும் அதை தள்ளி போடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சது வேலையை கரெக்டாக செஞ்சுட்டே இருங்க. மினிமம் ஒரு 150 மெம்பர்ஸ் கிட்ட போயிருப்பாங்க
ஓ, 150 பேர் உருவாக்கி அமைச்சிருக்கீங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு அவங்கெல்லாம் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
எல்லாமே சலூன்ல இருக்காங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு பிராண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
எல்லாருமே ஓன் சலூன்ஸ் வச்சுட்டு இருக்காங்க, பார்லர்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி எல்லாருக்குமே வந்து அவங்க எல்லாமே பிடிச்சி செஞ்சதுனால தான் இந்த அளவுக்கு அவங்க வந்து கற்றுக்க முடிஞ்சிச்சு, கற்றுக்கவும் தோணுச்சு. என்னோட குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். என்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ண குருவுக்கும் இப்போ போயிட்டு இருக்க என்னோட லைஃப்ல இப்போ இருக்கிற குருவுக்கும் எல்லா குருக்களுக்கும், அதாவது நான் வந்து ஒரு ஒரு குருவையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க மாட்டேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட ஸ்டார்டிங் என் கையில் கத்தி கொடுத்துறதுலேருந்து என்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு நான் ப்ரஷ் பிடிச்சி மேக்கப் பண்ணி ஃபினிஷ் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கிறேன்னாக்கா என்னோட குருங்களோட ஆசீர்வாதம் இருக்கிறதுனால மட்டுமே நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். அதை என்றைக்குமே மறக்க மாட்டேன், மறக்கவும் கூடாது.
ஓகே, சூப்பர். அதனால எல்லா குருவுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
நான் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி குரு வணக்கத்தோடு தான் ஆரம்பிப்பேன்.
சூப்பர்.
எதனாலனாக்கா அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தாக்கா அந்த வேலையை ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். நம்மளோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நியர் டோல்கேட் இருக்கு இல்லைங்களா, நியர் டோல்கேட் டீபர் கிரவுண்டுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட், ராஜீவ்காந்தி ஸ்ட்ரீட்டு. அது வந்து ஒன் ரூட்டு. நம்மளுக்கு டூ ரூட்டில் வரீங்க அப்படின்னாக்கா கிருஷ்ணசாமி ஸ்கூலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா ஹோண்டா ஷோரூம் இருக்கும். ஹோண்டா ஷோரூமுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட் திருவள்ளூர் ஸ்ட்ரீட்னு வரும். அந்த ஸ்ட்ரீட் தான். அது ரெண்டுத்துக்கும் சென்டரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹேரம் ஸ்டுடியோ லொக்கேட் ஆகிருக்கு.
கண்டிப்பாக ரொம்ப thank you. இவ்வளோ நேரமாக சூப்பராக பேசுனீங்க. உங்களுடைய நிறைய அனுபவங்களையும் ஸோ தொழில் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் எப்படி இந்த தொழிலில் எப்படி சூப்பராக ஸோ ஷைன் ஆனீங்க அப்படின்றதையும் நம்முடைய வேலூர் மக்களுக்காக சொன்னீங்க. கண்டிப்பாக thank you so much. உங்களுடைய நன்றிகளையும் சொல்லிடுங்க.
இந்த Royal Vellore டீமுக்கும் நம்ம அண்ணனை சொல்லவே தேவையில்ல. அவரோட ஹோப்னால தான் இந்த அளவுக்கு நான் ஓகேன்னு ஒத்துக்கிட்டேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லா மக்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களோட ஆதரவு இருக்கிறதுனால தான் நான் இந்த அளவுக்கு மென்மேலும் உயரணும் அப்படின்ட்டு நீங்கள் தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். என்னோட மேல் கடவுளான எங்கள் அப்பாவுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த தருணத்தை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன். என்னோட லைஃப்பில் என்னோட க்ரோத்திங்க்கு இது ஒரு ஹெல்ப்பிங்காக இருக்கும்னு கண்டிப்பாக நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தோம். அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சூப்பரான பர்சனோட சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.